அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கந்த சஷ்டி விரதம் நாற்பத்தெட்டு நாள் இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானது தான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோவுமே பாருங்கள். அந்த காலத்தில் வந்து சஷ்டி ஏழு நாள் மட்டும்தான் கடைப்பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஏழு நாளைக்கு அப்புறம் சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் நடக்கும். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சஷ்டி விரதம் முடிப்பாங்க. எதனால சஷ்டி முடிஞ்ச மறுநாளே, சூரசம்ஹாரம் முடிஞ்ச மறுநாளே திருக்கல்யாணம் வைக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாருமே வந்து விரதம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சஷ்டி முடித்த கையோடே வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச கையோடே வந்து திருக்கல்யாணத்தை கோயில், முருகன் கோயில்களில் வந்து எல்லா தலங்கள்லையுமே நடத்துவாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் முடிஞ்சு தைப்பூசத்தப்போ தான் வந்து தேவயானிக்கும் முருகனுக்கும் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். அப்போ தான் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து கடைப்பிடிப்பாங்க. ஆனால் இது காலப்போக்கில் மருவி இப்போ நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து எல்லாருமே சஷ்டிக்கே இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். ஏதோ ஒரு வகையில் வந்து யூனிவர்ஸில் முருகன் நம்ம கூடயே இருக்காரு, நம்ம பக்கத்தில் இருக்காரு, நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுலையும் முருகன் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம நம்பி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். திருமணத்துக்காண்டி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தைப்பூசத்தை நோக்கி விரதம் இருங்க. கட்டாயமாக வந்து உங்களுக்கு அந்த திருக்கல்யாண வைபவத்தில் வந்து கல்யாணம் கூடும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது அப்போ தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, உங்களோட நம்பிக்கை தான். ஒரு விஷயத்த வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்து பண்ணோம் அப்படின்னா அது நம்ம லைஃப்பில் பழகிடும்னு சொல்லுவாங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் நான்வெஜ் எடுக்காமல் டெய்லி ரெண்டு நேரம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு விரதமாக அதை ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு மனசாக முருகன் நினச்சி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ரொட்டீனாக அதுவே உங்களுக்கு பழகிடும். உங்களோட வேண்டுதலும் சீக்கிரமாகவே நிறைவேறிடும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதும் தவறு கிடையாது. ஆனால் சஷ்டி வந்து ஏழு நாள் விரதம் மட்டும்தான். நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தாராளமாக இருக்கலாம். திருமணம் வர வேண்டி இருக்கிறவங்க தைப்பூசத்தை ஒட்டி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருங்க, கண்டிப்பாக திருக்கல்யாணம் நடக்கும். முருகனை நினச்சி குழந்தை பாக்கியத்துக்காக சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பல சோதனைகளை தாண்டி சாதனையாக அவர் வெற்றி பெற்ற மாதிரி உங்களுக்கும் எத்தனை வருஷம் குழந்தை இல்லாதவங்க இந்த விரதத்தை இருக்கீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு சஷ்டி முடிஞ்சு ஒரு நல்ல செய்தி வரும். எனக்கு அந்த கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் அதுவும் தவறு கிடையாது. இந்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன்.